அனைவருக்கும் வணக்கம். மேல்நிலை கல்வி இரண்டாம் ஆண்டு பொருளியல் பிரிவு மாணவர்களுக்கு புள்ளியியல் பற்றிய விவரங்களையும் அதை எவ்வாறு பொருளியலில் பயன்படுத்த முடியும் என்ற நடைமுறைகளையும் அத்தியாயம் 12 மூலமாக உங்களுக்கு வழங்குவதற்காக காத்திருக்கிறேன். அத்தியாயம் 12 புள்ளியியல் முறைகள் மற்றும் பொருளாதார அளவையியல் ஓர் அறிமுகம் என்ற தலைப்பின் வழியாக புள்ளியியலின் பண்புகள், பணிகள், இயல்புகள், வகைகள் மற்றும் புள்ளியியலின் பரப்பெல்லைகளையும் விரிவாக காண இருக்கிறோம். மேலும் கூட்டுச் சராசரி, விலகல் அளவிகள், உடன் தொடர்பு ஒட்டுறவு போக்கு பகுப்பாய்வு போன்ற கருத்துக்களும் தெளிவுற விளக்க இருக்கிறோம். புதியதாக, அதாவது பொருளாதார அளவையியல், ஆங்கிலத்தில் எக்கனாமெட்ரிக்ஸ் என்றால் என்ன என்பதையும் அறிய இருக்கிறோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். கார்ல் பியர்சன் புள்ளியியல் மற்றும் பொருளியல் அறிஞர். புள்ளியியல் என்பது அறிவியலின் இலக்கணம் என்று புள்ளியியலை பற்றி ஒரு நல்ல ஒரு கருத்தை உங்களுக்காக கூறியிருக்கிறார். இந்த அத்தியாயம் 12 படிச்சு முடிக்கிறப்ப நீங்க என்னென்ன நோக்கங்கள்லாம் அடைவீர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக புள்ளியியல் நுட்பங்களை அறிந்து கொண்டு பொருளாதார பிரச்சனைகளை பகுப்பாய்வு செய்வதற்கான அறிவை பெறுவீர்கள். இரண்டாவதாக பொருளாதார அளவியலின் அடிப்படைகளையும் அதன் பயன்பாட்டையும் அறிந்து கொள்ள முற்படுவீர்கள். புள்ளியியலின் தந்தை யார்? இங்க ரொனால்டு ஃபிஷர் அப்படிங்கிறவரோட ஒரு புகைப்படம் கொடுத்துருக்குறோம். இவருடைய காலம் வந்து 1890லேருந்து 1962 வரையும். ஸோ இங்கிலாந்து நாட்டில் வாழ்ந்த தாவரவியல் அறிஞர் இவர். உடற்கூறு மரபியல், உளவியல், கல்வியியல், விவசாயம் மற்றும் இதர துறைகளுக்கான பயன்பாட்டினை விளக்கினார். இவர் புள்ளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். பிரான்சிஸ் ஜிபி நெய்சன், அதாவது புள்ளியியலுடைய முதல் புத்தகம் உயிர் புள்ளியியலின் பங்களிப்புகள் என்ற தலைப்புல 1845ஆம் ஆண்டு வெளியிட்டார். இது மக்களுடைய பிறப்பு இறப்பு விவரங்களை பற்றிய முறையான தொகுப்பா இருந்துச்சு. அப்புறம் இந்த புள்ளியியல் எங்க இருந்தெல்லாம் எப்படிலாம் வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, Latin status, German statistics, French statistics, இந்த மாதிரி லத்தீன்ல இருந்து, ஜெர்மன்ல இருந்து, பிரெஞ்சுல இருந்து வந்த வார்த்தைகள் தான் என்ன செஞ்சாங்க, புள்ளியியல்ங்கிற ஒரு அமைப்பு கொண்டு வந்தாங்க. பல்வேறு நாடுகள்ல அரசியல் அறிவியல் என்று பொருள் பெறக்கூடிய வகையில 1749ஆம் ஆண்டு காட்பிரீட் ஆக்கன்வால் என்பவர் இதனை ஸ்டாட்டிஸ்டிக் என அழைத்தார். இந்தியாவில் பொருளியலோட வளர்ச்சி எப்படி இருந்தது? இங்க PC Mahalanobis அவரோட புகைப்படம் கொடுத்திருக்கிறோம். நவீன புள்ளியினுடைய நிறுவனர் மற்றும் இந்திய புள்ளியியலின் தந்தை வந்து PC Mahalanobis ஆவார். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், புள்ளியியலின் தந்தைன்னு பொதுவா பாக்குறப்ப ரொனால்டு ஃபிஷர்ங்கிறவரு புள்ளியினுடைய தந்தை. இங்க நவீன புள்ளியினுடைய இந்திய புள்ளியியலின் தந்தை யாருன்னா PC Mahalanobis. இவர் 2007ல இருந்து அவருடைய பிறந்த நாளான ஜூன் 29 புள்ளியியல் நாளாக கொண்டாடப்படுகிறது. கிட்டத்தட்ட 2007 வருஷத்துல இருந்து அவர் வந்து ஜூன் 29 பிறந்தாரு. அதை மையமாக வைத்து புள்ளியியல் நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறோம். புள்ளியியல் என்றால் என்ன, அதனுடைய பண்புகளை பத்தி பார்க்கலாம். ஸோ புள்ளியியல்ங்கிறது என்னன்னா மதிப்பீடுகளை மற்றும் நிகழ்தகவுகளை பற்றிய ஒரு அறிவியல்னு போர்டிங்டன் குறிப்பிடுகிறார். ஸோ புள்ளியியல்ங்கிறது எண்ணிலான விவரங்களை திரட்டி ஒருங்கிணைத்து வழங்கி பகுத்தாய்ந்து விவரிப்பது ஆகும்னு கிராக்சன் அண்ட் கவுடன் குறிப்பிடுகிறார். இப்போ இதோட பண்புகள் எப்படிலாம் இருக்கும்? புள்ளியியல்ங்கிறது விவரங்களுடைய தொகுப்பு, மொத்த விவரங்களுடைய ஒரு தொகுப்பு தான் புள்ளியியல். எண்ணிக்கைகளை திரட்டுவது. அடுத்து புள்ளி விவர திரட்டுதல் வந்து முறையானவும் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட நோக்கத்துடன் இருப்பது அவசியம். இது வந்து ஒப்பீடு செய்ய வசதியில் இருக்கக்கூடிய நுட்பங்களை பயன்படுத்துவதாக இருக்க வேண்டும். இதெல்லாம் புள்ளியியலுடைய பண்புகள். அடுத்ததா புள்ளியியலோட பணிகள் மற்றும் இயல்புகளை பார்ப்போம். பணிகளை பொறுத்தவரையில இந்த விவரங்களை வந்து துல்லியமா வடிவில் வழங்குது. அடுத்து பரந்த விவரங்களை சுருக்கி தருகிறது. ஒப்பீடுகளை செய்யறதுக்கும் உதவுகிறது. இது எடுகோள்களை உருவாக்குறதுக்கும் சோதனைக்கு உட்படுத்தவும் உதவுதுன்னு சொல்றாங்க. அப்புறம் கொள்கைகளை உருவாக்குவதில் வந்து இந்த புள்ளியியல் வந்து முக்கிய பணியாற்றுகிறது. இயல்புகளை பொறுத்தளவுல அறிவியல், கலையியல் ஆகிய ரெண்டு தன்மைகளையும் கலந்திருக்கின்றாங்க. புள்ளியியல்ங்கிறது ஒரு முறைப்படுத்தப்பட்ட தொகுப்பு. இது வந்து விவரங்களை வந்து பகுத்தாய்ந்து அதன் அடிப்படையில கோட்பாடுகளை உருவாக்குறதுக்கும் உருவாக்கப்பட்ட கோட்பாடுகளை சோதனை செஞ்சு துல்லியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உதவுது. விவரங்களை திரட்டுறது, அட்டவணை இடுவது, முடிவுகளை எடுப்பது, தீர்மானங்களை செய்வது என பல புள்ளி விவரங்கள் நடவடிக்கைகள்ல கலையியலின் உட்கூறுகளும் கலந்திருக்கிறது. புள்ளியியலோட பரப்பு, அதாவது இது மிகப்பெரிய மிக விரிந்த பரப்பளவை கொண்டது. எப்படி அப்படின்னா மனிதனுடைய அனைத்து நடவடிக்கைகளையும் பொதிந்து உள்ளது அப்படின்றாங்க. பொருளியல், தொழில், வணிகம், கல்வியல், திட்டமிடுதல், மருத்துவம் போன்ற பல துறைகளிலும் தேவைப்படுது. இங்க நம்ம ஒன்னொன்னா பாக்குறப்ப பொருளியலும் புள்ளியியலும் எப்படி வந்திருக்குது. ஸோ எடுகோள்களை உருவாக்குறது, விவரங்களை திரட்டுறது, வகைப்படுத்துறது, பகுத்தாய்வு செய்வது, முடிவுகளை எடுப்பது, இதெல்லாம் வந்து இரண்டரை கலந்திருக்குது. எதுல? பொருளியல்ல. அடுத்து தொழிலியல்ல வந்து எப்படி புள்ளியியல் இருக்குன்னா குறிப்பிட்ட தரத்துல பொருட்கள் இருக்கிறதா அப்படிங்கிற சோதிக்கிறது கூட தரக்கட்டுப்பாடு பயன்படுது அப்படின்றாங்க. அடுத்து புள்ளியியல்ல வாணிகம் எப்படி கலந்திருக்குது? உற்பத்தியும் சந்தையிடலும் ஒரே சேர நடக்கிறது இல்லை, ஆனா உற்பத்தி முன்கூட்டியே திட்டமிட வேண்டியுள்ளது. அவ்வாறு திட்டமிடுவதற்காக புள்ளியியல் தேவை அவசியமா இருக்குது. புள்ளியியலும் கல்வியியலும் எப்படின்னு தொடர்பு பாத்தீங்கன்னா, ஸோ பழைய அறிவினை சோதித்து பார்க்கவும் புதிய அறிவினை பெறுவதும் புள்ளி விவரங்களின் மூலமாவே சாத்தியமாகும். ஸோ புள்ளியியல்ல திட்டமிடுதல் எப்படி உள்ள வருது? இந்தியாவில் மைய, மாநில மற்றும் உள்ளூர் அரசுகள் திட்டமிடுதலின் அடிப்படையிலேயே செயல்பட்டு வருது. புள்ளியியலும் மருத்துவத்தை பற்றி பார்க்கல, மருத்துவத்துறையில மேற்கொள்ளக்கூடிய ஆய்வுகள் அனைத்திலுமே புள்ளியினுடைய பல்வேறு பகுதிகள் பயன்படுகின்றன.
புள்ளியியல் ஒரு சில குறைபாடுகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. என்னெல்லாம் குறைபாடுன்னு பார்த்தோம்னா, புள்ளியியலோட பண்பு விவரங்களை திரட்டுவதற்கு சிறந்ததல்ல. அதாவது பண்பு விவரங்களை திரட்டுவதற்கு இது சிறந்த காரணம் அல்ல. புள்ளியியல் விதிகள் வந்து துல்லியமானவை அல்லன்னு சொல்றாங்க. புள்ளி விவர கருவிகள் தவறாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. பிரச்சனைகளை ஆராயிறதுல புள்ளியியல் அணுகுமுறை பல முறைகள்ல ஒன்று மட்டுமே. நிறைய முறைகள் இருக்கு, அதுல வந்து இது ஒரே ஒரு முறை. அதனால இதை வந்து நம்ம பெருசுபடுத்த வேண்டியதில்லைன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம இங்க புள்ளியியலோட வகைகளை பார்க்கலாம். ரெண்டு வகைகள் இருக்கு. ஒன்னு வந்து விவரிப்பு புள்ளியியல், இன்னொன்னு உய்த்துணர்வு புள்ளியியல். விவரிப்பு புள்ளியியலை பொறுத்தவரை புள்ளி விவர தொகுப்பையும் விவரிப்பையும் செய்யக்கூடிய ஒரு புள்ளியியலோட ஒரு பகுதின்றாங்க. அடுத்து ரெண்டாவது உய்த்துணர்வு புள்ளியியல்ல கூறுவின் விவரங்களை பகுப்பாய்வு செய்து அதன் பண்பினை அறிந்து கொள்வதன் மூலம் முழு தொகுப்பினுடைய விவரங்களுக்கான பண்புகளை அறிந்து கொள்வது அல்லது உய்த்துணர்வுக்கு பயன்படக்கூடிய புள்ளியியலுடைய ஒரு பகுதி உய்த்துணர்வு புள்ளியியல் எனப்படுகிறது. விவரிப்பு புள்ளியியலுக்கும் உய்த்துணர்வு புள்ளியியலுக்கும் ஒரு சில வேறுபாடு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, விவரிப்பு புள்ளியியல்ல ஆய்வில் உள்ள முழு தொகுதியும் விளக்குறாங்க. அதே சமயம் உய்த்துணர்வுல மாதிரி ஆய்வினுடைய அடிப்படையில் முழு தொகுதி பற்றி முடிவெடுக்கப்படுகிறது. விவரிப்பு புள்ளியியல்ல புள்ளி விவரங்களை வரைபடமாகவும் விளக்கப்படங்களாகவும் வழங்குறாங்க. ஆனா உய்த்துணர்வு புள்ளியியல்ல கருதுகோள்களை சோதனை செய்து கணிக்கிறாங்க. விவரிப்பு புள்ளியியல்ல புள்ளி விவரங்களின் சுருக்கங்களை தருகிறார்கள். அதே சமயத்தில் உய்த்துணர்வு புள்ளியியல்ல மாதிரியை தாண்டி முழு தொகுப்பினை அறிந்து கொள்ள பயன்படுகிறது. புள்ளி விவரங்களை அதோட வகைப்பாட்டின் அடிப்படையில் வந்து பிரிக்கிறாங்க. அதுல இயல்பின் அடிப்படையில் உள்ள வகைப்பாடும் ஆதாரத்தின் அடிப்படையில் உள்ள வகைப்பாடையும் பிரிச்சிருக்காங்க. இயல்பின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அளவு விவரங்கள் மற்றும் தன்மை விவரங்கள். இந்த அளவு விவரங்கள் மறுபடியும் வந்து தொடர்ச்சியான விவரங்களாகவும் தொடர்ச்சி அற்ற விவரங்களாகவும் பிரியுது. தன்மை விவரங்கள் வந்து பெயரளவு விவரங்களாகவும் தரவரிசை விவரங்களாகவும் பிரியுது. ஆதாரத்தின் அடிப்படையில் உள்ள வகைப்பாடு பார்த்தீங்கன்னா முதல் நிலை விவரங்கள் மற்றும் இரண்டாம் நிலை விவரங்களை உள்ளடக்கிறது. இதெல்லாம் வந்து புள்ளியியல் வகைப்பாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வகைப்பாடின் வகையில புள்ளியியலை பிரிச்சிருக்கிறாங்க. இதுல அளவு விவரங்கள் மற்றும் பண்பு விவரங்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். அளவு விவரங்களை பொறுத்தளவுல குறிப்பிட்ட அலகில் அளவிடப்பட்டு எண் வடிவில கூறப்படுவது அளவு விவரங்கள். உதாரணத்துக்கு வந்து வயது, வருமானம், நிறுவனங்களுடைய எண்ணிக்கை, இதெல்லாம் வந்து அளவு விவரங்கள். பண்பு விவரத்தை பொறுத்தளவுல சில பண்புகள் இருக்கின்றனவா அல்லது இல்லையா என்பதை மட்டும் கூற முடியும். உதாரணத்துக்கு பால் இனம், பால்லாம் வந்து இங்க செக்ஷுவல் மேலா ஃபீமேலா அந்த மாதிரி உள்ளது. சில பண்புகளை அளவிட முடியாது, ஆனால் என்ன செய்யலாம், வரிசைப்படுத்தலாம் அப்படின்றாங்க. உதாரணத்துக்கு வந்து நேர்மை, இதெல்லாம் என்ன செய்ய நம்ம அளவிட முடியாது, ஆனா என்ன செய்யலாம், நல்லா இவர் வந்து நேர்மைவாதி ஃபர்ஸ்ட், இவர் செகண்ட் அப்படின்னு அளவுபடுத்தலாம். இது வந்து அளவு மற்றும் பண்பு விவரங்கள். அடுத்ததா பெயரளவு மற்றும் தரவரிசை விவரங்கள்ல குறிப்பிட்ட பண்பினை 2 அல்லது 3 வகையாக படுத்துவது வந்து பெயரளவு விவரம்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு துவக்க பள்ளி பயின்றவர்கள், உயர்நிலை பள்ளி பயின்றவர்கள் அப்படி வகைப்படுத்துறப்ப இது பெயரளவு விவரங்கள். அடுத்து தரவரிசை விவரங்கள்ல அளவிடப்பட்ட விவரங்களை எண்களில் கொடுக்காமல் தரவரிசையில கொடுத்தால் அவைகள் தரவரிசை விவரங்கள் எனப்படும். உதாரணத்துக்கு வந்து ஓட்டப்பந்தய போட்டியில கலந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து என்ன செய்வாங்க, வேகமா வந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படி கொடுக்கலாம் அந்த இது. அதே மாதிரி போட்டித் தேர்வுல பெற்ற இடங்களும் இப்ப நீங்களே வந்து கிளாஸ்ல வந்து வாங்குற மதிப்பெண் வந்து அதிகமா இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் கொடுக்குறீங்களே, இதெல்லாம் வந்து தரவரிசை விவரங்கள். இது ஒரு முக்கியமான பகுதி, முதல் நிலை விவரங்கள் மற்றும் இரண்டாம் நிலை விவரங்கள். ஸோ விவரங்கள் குறிப்பிட்ட நோக்கத்துடனும் முதல் முறையாகவும், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, முதல் முறையாகவும் விவர சேகரிப்பாளரால் திரட்டப்பட்டிருந்தால் அவைகள் முதல் நிலை விவரங்கள் எனப்படும். உதாரணத்துக்கு வந்து மாணவர்களோட மதிப்பெண்ணை வந்து அவர்களிடம் வந்து நேரடியாக பெற்றுக்கொள்வது. இப்போ 50 பேர் மாணவர்கள் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தங்கிட்டே நீ எவ்வளவு மார்க், நீ எவ்வளவு மார்க் வாங்குறாங்களே, அது வந்து முதல் நிலை விவரம். இரண்டாம் நிலை விவரங்கள்ல பொது நோக்கத்திலோ அல்லது குறிப்பிட்ட நோக்கத்திற்காகவோ மற்றொருவர் ஏற்கனவே சேகரித்து வைத்திருக்கக்கூடிய விவரங்களை இரண்டாம் நிலை விவரங்கள் என்கிறோம். உதாரணத்துக்கு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு பதிவேடுகள். இப்ப 1981 வந்து மக்கள் தொகை என்ன ஏற்கனவே சேகரித்து வச்சிருப்பாங்க, அதுல இருந்து நம்ம எடுத்துக்கிறோம் இரண்டாம் நிலை. 2001 2011 மக்கள் தொகை விவரம் எவ்வளவு ஏற்கனவே சேகரித்து வச்சிருப்பாங்க, அதுல இருந்து நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இதெல்லாம் என்னது, இரண்டாம் நிலை விவரங்கள். அடுத்ததா கணக்கு பகுதி, கூட்டு சராசரி அல்லது சராசரின்னு சொல்றாங்க. இதை வந்து அரித்மேட்டிக் மீன் அல்லது மீன் சொல்லுவாங்க, அல்லது ஆவரேஜ்னு சொல்லுவாங்க. இங்க சராசரிங்கிறது என்னன்னா, எந்த ஒரு எண்ணை மற்ற எண்கள் பிரதிபலிக்கின்றனோ அதே எண்ணை மைய நிலைப்போக்கு அளவு அல்லது அமைப்பு அளவு அல்லது சராசரி அப்படின்னு சொல்றாங்க. இங்க வேற விதத்துல என்ன செய்யலாம், சராசரிக்கு அர்த்தம் சொல்றான். மைய போக்கு அளவை என்பது எந்த எண்ணை சுற்றி மற்ற எண்கள் இருக்கின்றனோ அது எண்ணினை அந்த எண்ணினை கண்டறிவது, அல்லது எந்த ஒரு எண்ணை மற்ற எண்கள் பிரதிபலிக்கிறதோ அதே எண்ணை சராசரியாகுன்றாங்க, அல்லது மொத்தமாக அனைத்து எண்களையும் தொகுத்து சொல்கிறதோ அதுதான் எண்களுடைய மையம் எனப்படுகிறது. இதெல்லாம் சராசரிக்கான ஒரு பொருள்னு வச்சுக்கலாம். வகைகள், இதுல சராசரியுடைய வகைகள் பார்த்தீங்கன்னா கூட்டு சராசரி, இடைநிலை சராசரி, முகடு, பெருக்கு சராசரி, இசை சராசரி அப்படின்னு ஒரு 5 வகையா வச்சிருக்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்குற டாபிக் வந்து விலகல் அளவைகள். இந்த விலகல் அளவைகள்ல வந்து 2 வகை இருக்கு. ஒன்று வந்து தனித்த விலகல் அளவைகள், இன்னொன்று வந்து ஒப்பிட்டு விலகல் அளவைகள் அப்படின்றாங்க. இந்த தனித்த விலகல் அளவைகள் என்றால் என்ன? எந்த அலகுகளில் எண் பரவல் தரப்படுகின்றதோ அதே அலகுகளில் விலகல் அளவைகள் கணக்கிடப்பட்டு தரப்பட்டால் தனித்த விலகல் அளவைகள் எனப்படுகிறது. ஒப்பீட்டு விலகல் அளவை பொறுத்தளவுல அலகுகளிலிருந்து விடுபட்டவை, அதாவது ஒப்பீட்டு விலகல் அளவைகள் அலகுகளிலிருந்து விடுபட்டவை, அவைகள் தனித்த எண்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சம் போட்டு சொல்றப்ப ஈஸியா புரியும். அடுத்த தலைப்பு உடன் தொடர்பு பகுப்பாய்வு. இங்க உங்களுக்கு வந்து ஒரு புகைப்படத்துல வந்து கார்ல் பியர்சன் கொடுத்திருக்காங்க. அவரை பத்தி முதல் நீங்க தெரிஞ்சுக்கணும். திட்ட விளக்கத்தை வந்து 1893ஆம் ஆண்டுல அறிமுகப்படுத்தியவர் இவர் கார்ல் பியர்சன். உடன் தொடர்பு கெழு கணக்கிடுவதற்கான சூத்திரத்தையும் அறிமுகப்படுத்தினாரு. இது விலகல் வர்க்கங்களின் சராசரியின் வர்க்க மூலம் எனவும் அழைக்கப்படுகிறது. இதை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சிக்மான்னு சொல்லி படிச்சிருப்பீங்க, பெரிய சிக்மா, சின்ன சிக்மா. இங்க வந்து சுமால் சிக்மா என குறிப்பிடுகிறார். உடன் தொடர்பு பகுப்பாய்வு வந்து என்ன சொல்றாரு, சுமால் சிக்மா என குறிப்பிடுகிறார்.
உடன் தொடர்புனா என்ன? உடன் தொடர்பு பகுப்பாய்ங்கிறது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாறிகள் எவ்வாறு ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டு மாறுபடுகின்றனோ அதை பத்தி சொல்றதுதான், அதை பத்தி கணக்கிடுவதுதான் உடன் தொடர்புன்றாங்க. இது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த உடன் தொடர்பு பத்தி முக்கியமா சர் பிரான்சிஸ் கால்டன்ங்கிறவரு உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். இப்ப உடன் தொடர்போட வகைகளை பார்க்கலாம். ஒரு மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து மாறிகளுக்கு இடையான உறவின் திசையில் அடிப்படையில் வகைப்பாடு, இன்னொன்று வந்து பகுப்பாய்விற்கு எடுத்துக்கொள்ளப்படும் மாறிகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் வகைப்பாடு, மூணாவது பார்த்தீங்கன்னா மாறிகள் மாறும் விகிதத்தின் அடிப்படையில் வகைப்பாடு. இதுல ஃபர்ஸ்ட் ஒன்ல என்னன்னா மாறிகளுக்கு இடையான உறவின் திசையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வச்சிருக்காங்க, நேர்மறை உடன்தொடர்பு மற்றும் எதிர்மறை உடன்தொடர்பு. ரெண்டாவது பகுப்பாய்விற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாறிகளின் எண்ணிக்கையில அதனோட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எளிய உடன்தொடர்பு, பன்முக உடன்தொடர்பு, பகுதி உடன்தொடர்பு பிரிச்சிருக்காங்க. மூணாவது மாறிகள் மாறும் விகிதத்தின் அடிப்படையில நேர்கோட்டு உடன்தொடர்பு மற்றும் வளைகோட்டு உடன்தொடர்புன்னு பிரிச்சிருக்காங்க. இந்த மூன்று வகைகளையும் ஒன்னு ஒன்னுலையும் ஃபர்ஸ்ட் இதுல வந்து ரெண்டு பிரிவு இருக்கு, ரெண்டாவதுல மூணு இருக்குது, மூணாவதுல ரெண்டு இருக்குது. இங்க நேர்மறை உடன்தொடர்புனா என்ன, எதிர்மறை உடன்தொடர்புனா என்ன? நேர்மறையை பொறுத்தளவுல இரு மாறிகளின் மதிப்புகளும் ஒரே திசையில் நகர்ந்து சென்றால் அதனை நேர்மறை உடன்தொடர்பு என்கிறோம். உதாரணத்துக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும் போது செலவும் அதிகரிக்கும். இங்க ரெண்டு மாறிகள், வருமானம் இருக்குது, செலவும் இருக்குது. எதிர்மறையை பொறுத்தளவுல இரு மாறிகளின் மதிப்புகள் எதிர் எதிர் திசையில் நகர்ந்து சென்றால் அதனை எதிர்மறை உடன்தொடர்பு என்கிறோம். உதாரணத்துக்கு வந்து விலை அதிகரிக்கும் பொழுது பொருளுக்கான தேவை என்ன செய்து குறைந்து செய்கிறது. இது வந்து நம்ம ஏற்கனவே தேவை விதியில பார்த்திருக்கோம். உடன்தொடர்பு வகைகளை வந்து மூணு பார்க்கிறோம். எளிய உடன்தொடர்பு, பன்முக உடன்தொடர்பு, பகுதி உடன் தொடர்பு. இந்த எளிய உடன்தொடர்புல உடன்தொடர்பு பகுப்பாயிலக்கூடிய ஒரு நேரத்துல இரு மாறிகளை மட்டுமே எடுத்துக்கொண்டால் அதனை எளிய உடன்தொடர்புங்கிறோம். பன்முக உடன்தொடர்புல உடன்தொடர்பு பகுப்பாயில் இரண்டிற்கும் மேற்பட்ட காரணிகளை ஒரு சேர எடுத்துக்கொண்டால் அதனை பன்முக உடன்தொடர்பு என்கிறோம். பகுதி உடன்தொடர்பு பொறுத்தவரை உடன்தொடர்பு பகுப்பாயில இரண்டிற்கும் மேற்பட்ட காரணிகளை எடுத்துக்கொண்டாலும் அவற்றினில் இரண்டு காரணிகளை மட்டும் பகுத்தாய்ந்தால் அதனை பகுதி உடன்தொடர்பு என்கிறோம். உடன்தொடர்பை வந்து அளவிடக்கூடிய முறைகள் வந்து நாலு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து சிதறல் விளக்கப்படம், ரெண்டாவது வரைபடை முறை, மூணாவது கார்ல் பியர்சன் உடன்தொடர்பு கெழு முறை, நாலாவது மீச்சிறு வர்க்க முறை. சிதறல் விளக்கப்பட முறையில் ஒரு சில நன்மைகளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையான மற்றும் கணக்கீடுகளற்ற முறைன்னு சொல்றாங்க. ரெண்டாவது இது கடைநிலை மதிப்புகளினால் பாதிக்கப்படுவதில்லை என்றாங்க. மூணாவது மாறிகளுக்கு இடையான உடன்தொடர்பை கண்டறிவதிலும் இது ஒரு அடிப்படை நிலையாக இருக்கிறது. ஒட்டுறவு போக்கு பகுப்பாய்வு, ரெக்ரெஷன் அனாலிசிஸ் சொல்லுவாங்க.
ஒட்டுறவுனா ஒரு மாறியின் மதிப்பில் மாற்றம் மற்ற மாறியின் மதிப்பில் எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதே ஒட்டுறவுன்னு சொல்றாங்க. இங்க ரெண்டு மாறிகள் மட்டுமே பயன்படுத்தப்படுங்க அப்படின்றாங்க. அப்புறம் இந்த ஒட்டுறவு பகுப்பாய்வினால் என்னென்ன பயன்? ரெண்டு மாறிகளுக்கிடையே காரண விளைவை ஆராய்ந்து அவைகளுக்கிடையே சார்பு தொடர்பை ஏற்படுத்துகிறது. அடுத்து ரெண்டாவது, ஒட்டுறவு ஆய்வுல வந்து போலி ஒட்டுறவு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூணாவது, நேர்கோடு அல்லாத தொடர்புகளையும் ஆய்வு செய்தால் இதனுடைய பயன்பாடு விரிவடைந்துள்ளது. நான்காவதாக, இது அதிகம் மேற்கணக்கீட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது. பொருளாதார அளவியல், அதாவது எக்கனாமெட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சமீப காலத்துல ரொம்ப பிரபலம் அடைஞ்சிட்டு இருக்குது. அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பொருளாதார அளவியல் என்பது பொருளாதார அளவீட்டு முறை, பொருளாதார அளவியல் பொருளாதார தன்மைகளை அளவீடு செய்ய பயன்படுகிறது. இந்த பொருளாதார அளவியல்ங்கிறது பொருளியல், புள்ளியியல் மற்றும் கணிதம் ஆகிய மூன்றினுடைய ஒருங்கிணைப்பு ஆகும். ஸோ பொருளியலையும் கணிதத்தையும் சேர்த்தோம்னா கணித பொருளியல், அதே சமயத்துல பொருளியல் பிளஸ் கணிதம் பிளஸ் அது கூட புள்ளியியலையும் சேர்த்துட்டோம்னா அதான் என்னது, பொருளாதார அளவியல். இங்க உங்களுக்கு ஒரு வரைபடம் கொடுத்துருக்காங்க. அதுல பொருளியல், புள்ளியியல், கணிதம் இருக்குது. அப்ப உங்களுக்கு இந்த டாபிக் வந்து மிகவும் முக்கியமானது. நீங்க வந்து ஃபர்தர் ஸ்டடீஸ்க்கு போறப்ப இது ரொம்ப உங்களுக்கு பயன்படும். எக்கனாமெட்ரிக்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பொருளாதார அளவியலுடைய நோக்கங்களை பார்த்தோம்னா, பொருளாதார நடவடிக்கைகளை முன்கணித்தல் மூலமாக அறிந்து விளக்குவதற்கு உதவுகிறது. இவைகள் மாறிகளுக்கு இடையே உள்ள பழைய மற்றும் நிறுவப்பட்ட உறவுகளை மீண்டும் நிரூபிப்பதற்கும் உதவுகின்றது. புதிய கோட்பாடுகளையும் புதிய உறவுகளையும் நிறுவுவதற்கு உதவுகின்றது. எடுகோள்களை சோதனை செய்யவும் முழு தொகுப்பின் பண்புகளை மதிப்பீடு செய்யவும் உதவுகின்றது. அலுவலக புள்ளியியல், அதாவது இந்தியாவில் வந்து புள்ளியியல் ஆதார அமைப்போட முக்கியத்துவம் என்னவா இருக்குது? நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய புள்ளி விவர சேகரிப்புகளை ஒருங்கிணைப்பது மற்றும் அவற்றினை பரிசோதிப்பதும் தர மேம்பாட்டினை உறுதிப்படுத்துவதும் ஆகுன்றாங்க. தேசிய கணக்குகளை ஒருங்கிணைப்பது மற்றும் நுகர்வோர் குறியீட்டினை அமைப்பதும் இந்த புள்ளியியல் ஆதார அமைப்போட முக்கிய நோக்கம். மேலும் மற்ற சமுதாய புள்ளி விவரங்களை சேகரிப்பது, பயிற்சி, பன்னாட்டு ஒத்துழைப்பு பேணுதல், தொழில் பிரிவுகளை நிர்ணயித்தல் ஆகிய பணிகளையும் இந்த புள்ளியியல் ஆதார அமைப்புகள் செயல்படுத்தி வருகின்றன. அத்தியாயம் 12 புள்ளியியல் முறைகள் மற்றும் பொருளாதார அளவியல் ஒரு அறிமுகம் என்ற பாடம் இங்கே முடிவுக்கு வருகிறது. இதில் வந்து உங்களுக்கு வந்து கணக்கு பகுதிகள் மட்டும் அதுக்கு அடுத்த விவரத்தில் வந்து வழங்கப்படும். இதில் வந்து புள்ளியியல்னா என்னன்னு பார்த்தோம், இந்தியாவில் புள்ளியியலோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்தோம். ஸோ புள்ளியியலோட பணிகள் மற்றும் இயல்புகள், பரப்பு எந்த அளவுக்கு வந்து புள்ளியியல் விரிந்து விரிந்து பறந்திருக்கிறது, அதோட குறைபாடுகள், அதோடைய வகைகள், அப்புறம் புள்ளி விவரங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம். அப்புறம் சராசரினா என்ன, உடன் தொடர்பு பகுப்பாய்வுனா என்ன, அதோட வகைகள் என்ன, அதுக்கடுத்து பொருளாதார அளவியல் அதாவது எக்கனாமெட்ரிக்ஸ்னா என்ன, அலுவலக புள்ளியியல்னா எப்படி இருக்கும், இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக நம்ம எடுத்து சொல்லியாச்சு. அடுத்து இதில் வந்து இருக்கிற கணக்குகளை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 5 மார்க் கேள்வி கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இதில் உள்ள தியரி பகுதிகளையும் என்ன செய்யணும், படித்து வச்சுக்கணும். கணக்கு இல்லாத சமயத்தில் இது கூட 2 மார்க் 3 மார்க்கில் நிறையா கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு இப்போ கார்ல் பியர்சனா அவரை பற்றி நீங்கள் வந்து என்ன செய்யணும், கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு அந்த பொருளியல் அறிஞர்கள், புள்ளியியல் அறிஞர்களை பற்றி கட்டாயமாக தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
நல்லா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டேன்னா உங்களுக்கு ஈஸியாக மார்க்கு வாங்கிடலாம். இதோட 12 அத்தியாயங்கள் இங்கே நிறைவுக்கு வருகிறது. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.